காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நூற்று அறுபத்தெட்டு. ஸ்வதேச விதேச ஒப்பு உவமையும் இசைவும். இப்படியேதான் நம் தேச சயின்ஸுகள், செமி சயின்ஸுகள் இவற்றை பற்றி கொஞ்ச நேரத்தில் சொல்கிறேன். ஆகியவற்றையும் இவற்றில் உள்ள நவீன மேல்நாட்டு சாஸ்திரங்களோடு சேர்த்து பரிசீலனை செய்ய அறிஞர்களை ஊக்குவிக்க வேண்டும். அவர்கள் செய்யும் பரிசீலனையின் பலன் நாம் மறுபடி உயிர்ப்பிக்கிற புராதன முறையிலான வித்யாசாலை மாணவர்களுக்கு கிடைக்கச் செய்ய வேண்டும். நம் தேசத்து பழைய நூல்களில் என்ன சொல்லியிருக்கிறது, தற்போதுள்ள சயின்ஸ் தியரிகள் என்ன சொல்கின்றன என்று ஒப்பிட்டு பார்ப்பதோடு நின்றுவிடாமல் இதையும் அதையும் எங்கெங்கே ஒன்றாக பொருத்தி பயன் பெற முடியுமோ அங்கே அப்படி செய்ய வேண்டும். உதாரணமாக ஆயுர்வேதத்தில் இல்லாத ஒன்று ஆயுர்வேத முறைக்கு மாறான விளைவு எதையும் ஏற்படுத்தாமல் ஆரோக்கியத்துக்கு நல்லது செய்யும் என்றால் அதை ஆயுர்வேத வைத்தியர்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்படியே அல்லோபதிக்காரர்களும் ஆயுர்வேத சிகிச்சை முறையில் அவர்களுக்கு புதிதாக நல்லதாக இருப்பதை எடுத்துக்கொள்ளலாம்.